மகர ராசிக்காரர்களுக்கு பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்பு. சொத்துக்கள் விற்க வேண்டிய கட்டாயமாக இருந்தால் அந்த கா சொத்துக்கள் விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் உள்ளக்கூடிய உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஒம்பது ஆறுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் முன்னான நாட்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வந்து இந்த கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. ஏன்னா சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் கண்டிப்பாக வணங்குங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.